கிளம்பிட்டோம் நாங்கள் வெளியே வந்து இதுக்கு ஃப்ளவர் ஷோக்கு வந்து போயிட்டுருக்கோம் இன்னைக்கு.
இதுதான் லாஸ்ட் டே, இன்னைக்கு தான் லாஸ்ட்.
அது வந்து டிக்கெட் வந்து ஒன் பர்சனுக்கு 125. எல்லாமே ப்ரிட்டி லைக் ஒருத்தருக்கு ப்ரிட்டி காஸ்ட்லியாக தான் இருக்குது டிக்கெட்ஸு. போயிட்டு பார்க்கலாம் இது வர்த்தா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. நேற்று அந்த ரோஸ் கார்டனுக்குமே டிக்கெட் வந்து 100 ருபீஸ் தான் சொன்னாங்க. பட் அந்தளவுக்கு எனக்கு வர்த்தா தெரில. ஆனால் 3100 ரோசஸ் சம்திங் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இது போயிட்டு அதே நாங்கள் வந்து குன்னூருக்கு போகிறோம். குன்னூருக்கு ட்ராவல் பண்ணலான்னு இருக்கோம். ஸோ வாங்க போகலாம். வந்து ஃப்ளவர்ஸ்லேயே. Hi hi.
Meanwhile.
ஆச்சு.
அவங்கள கூப்பிட்றோம்.
ஏன்டா அவங்களை கூப்பிடுற? ஜென்னியா அப்படின்னு ஏதோ ஒரு ஃப்ளவர், நிறைய ஃப்ளவர்ஸ் இருக்கு இங்கே. Pink daisy and delphinium, Inca marigold, dwarf டாலியாவாம். இந்த மாதிரி ஏதோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஃப்ளவர்ஸ்லாம் இருக்குது. இந்த என்டையர் ட்ரெயினுமே வந்து ஃப்ளவர்ஸ்லேயே பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இதே மாதிரி ஃபார்மேட்டில் நாங்கள் வந்து ஒரு ஹை பட்ஜெட் ஃப்ளவர் ஷோ வந்து மிராக்கல் கார்டனில் பார்த்தோம். இங்கே வந்து எவ்வளோ ஃப்ளவர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கே வந்து தெரியாது. ஆனால் எதுக்கு வந்தோன்னு எங்களுக்கும் தெரில.
பார்க் நல்லா தான் இருக்குது. ஆனால் டிக்கெட் 125 வந்து ரொம்ப அதிகம். சீசன் டைம்னால 125 போட்டிருக்காங்க. பட் ஜென்ரலாக 50, 75 தான் இருக்கும். வந்தீங்கன்னா லீஷராக எல்லாம் பார்த்துன்னு க்ரீன் ஹவுஸ்லாம் க்ளோஸ் பண்ணிருக்காங்க. ஏன்னா நிறைய கூட்டம் போய் காலி பண்ணுவாங்கன்ட்டு. வந்தீங்கன்னா இந்த ஃப்ளவர்லாம் இருக்குது, எல்லா விதமான ஃப்ளவர் வச்சுருக்காங்க, பார்க்கலாம். டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. அப்புறம் அங்கே பார்க் மாதிரி இருக்குது, உட்காந்து என்ஜாய் பண்ணலாம்.
அது சம்திங் நேச்சுரல் பீ பார்க் அந்த மாதிரி தான் போட்டிருக்காங்க.
ஆமாம், அதெல்லாம் க்ளோஸில் இருக்குது. வந்தீங்கன்னா பார்த்து என்ஜாய் பண்ணலாம்.
பட் it's வந்து
ஆனால் சீசன் டைம்னால செம்ம ரஷ்ஷு. பட் ஓகே, நல்லா இருக்குது. பட்டு சும்மா கிளைமேட் நல்லா இருக்குது, ப்ளசண்ட்டாக இருக்குது.
நல்லா இருக்கு. ஆனால் அந்த அளவுக்கு
அந்த பூலாம் பார்க்கும்போது நல்லா இருக்குது. கிட்ஸு கலர்லாம் பார்க்கும்போது ரொம்ப எக்ஸைட் ஆகுறாங்க. நல்லா.
இந்த பேக் வந்து நாங்கள் வந்து லவ் லேப்ல இருந்து
லவ் லேப் இந்த வீடியோக்கு ஸ்பான்சரே கிடையாது. அப்புறம் எதுக்கு?
வந்து குன்னூருக்கு வந்து வந்துட்டோம். இந்த வே வரவே வந்து ரொம்ப செம்மையாக இருந்துச்சு. ஃபுல்லாக மிஸ்ட்டு வந்து கவராக இருந்துச்சு. வந்து போயிட்டுருக்கோம்.
செம கூட்டம், காரே நிற்கிது அப்படியே 20-30 minutes.
செம்ம கூட்டமாக
One eternity later.
இருக்கும். போன வேகத்துலேயே வெளில வந்துட்டோம். சரியான மழை அங்கே. ஸோ வேறு ஆப்ஷன் இல்லாமல் இங்கே ஒரு டீ கடையில் வந்து உட்காந்துட்டு டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். ஸோ மழைனால செம்ம மிஸ்டாக இருக்காங்க, எதுவுமே தெரியவும் இல்லை, வியூவும் தெரியல, ஒன்றும் தெரியல. அது கிளாஸும் இல்லை, ஜஸ்ட் ஒரு வியூ பாயிண்ட் மட்டும்தான். அதுக்கு 30 ருபீஸ் சார்ஜஸ்ஸு. போன வேகத்தில் 2 செகண்ட்ஸில் வந்து வெளில வந்துட்டோம். ஸோ பெருசாக இந்த டால்ஃபின் வியூ பாயிண்ட் வந்து எனக்கு தெரிஞ்சு பெருசாக வர்த்து இல்லை. ஏன்னா நாங்கள் அங்கே வியூவும் ஒன்றும் பார்க்கல, அங்கே எதுவும் நான் எடுக்கவும் இல்லை கிளிப்ஸு. நீங்கள் இன்கேஸ் பிளான் பண்ணுறீங்கன்னா ட்ராப் பண்ணிவிடுங்க.
Degrees Celsius in ball mill machine, and then cocoa bean is liquefied when grinded with heating. It is called as cocoa mass. In conching of milk chocolate, 15 kilograms of cocoa mass, 15 kilograms of milk powder, 48 kilograms of sugar and 22 kilograms of cocoa butter is added. For white chocolate, 30 kilograms cocoa butter, 48 kilograms sugar, 22 kilograms milk powder are three ingredients. Dark chocolate is added with 34 kilograms of cocoa mass, 48 kilograms of sugar, 22 kilograms of milk powder and cocoa butter 30 kilograms. After 24 hours of conching, the chocolate is transferred to a melting tank and then kept at 50 degrees Celsius in liquid form melting.
இப்போ வந்து நாங்கள் சாக்லேட் ஃபேக்ட்ரிக்கு வந்திருக்கோம். ஒன்றுமே இல்லை, Tea and chocolate factory.
Tea factory.
Chocolate making ஒன்றுமே இல்லை. அதான் நட்ஸை ரோஸ்ட் பண்ணுவோம், சர்க்கரையை போட்டு கொட்டுவோம் அப்படின்னாங்க. ஒரே ஒரு ரோ தான் இருந்தது. அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து டீ ப்ராசஸிங்க்கு வந்து போக போகிறோம். இப்போ கரெக்டாக டைம் 5:43. அதாவது வந்து செமக்கு மழை பேஞ்சிட்டே இருக்குது, நிற்கவே இல்லை.
செம்ம மழை.
எக்ஸ்ட்ரீம்லி கோல்டாக இருக்குது. அதாவது இப்போவே நேற்றெல்லாம் நைட்டு தான் டெம்பரேச்சர் 14 போச்சு. இப்போ கரண்ட்டாக டெம்பரேச்சர் 14. மணி வந்து 5:30 தான் ஆகுது.
அப்படியா?
நான் வேற திக்கா இல்லை இந்த டிஷர்ட்டு, ரொம்ப குளிருது.
ஒரே ஆமா, காலைல வந்து கொஞ்சம் தான் மிஸ் டெம்பரேச்சரு. அதனால நாங்கள் ஸ்வெட் ஷர்ட்லாம் கூட எடுத்துட்டு வரல.
அதனால ஒரு மாதிரி ஹிப்ஹாப் தமிழா ட்ரெஸ்ஸில் போட்டுன்னு வந்தேன். ஸ்வெட் ஷர்ட்டும் வேணான்னு திமிரு பேச்சு பேசினேன். Born and brought up in Coonoor மாதிரி பேசுவேன்.
குன்னூர்லேயும் செம்ம மழை.
குன்னூரில் செம மழை, ஊட்டி என்ற போது மழை கம்மியாக இருந்தது. சரி இங்கே மழை கம்மியாக இருக்குதுன்னு நினச்சா அதுக்குள்ளே அப்படியே கொட்ட கொட்டன்னு கொட்டுது. 10 rupees கொடுத்து டிக்கெட் வாங்கணும் ஒரு பர்சனுக்கு. இந்த பேண்டு மாதிரி கட்டுவாங்க, அதை ஸ்கேன் பண்ணுவாங்க.
இங்கெல்லாம் அந்த டீயோட ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
அங்கே பாருங்க ஃபாகு, பனி, மிஸ்ட்டு.
ஓ my God, செம்ம மிஸ்ட், எதுவுமே தெரியல. பெஞ்ச்லாம் ஃபோட்டோ எடுக்கிற spot.
The next day.
Pine forest உள்ள இருக்கும். வியூ பாருங்க. செம்ம ஸ்லோப்பாக இருக்கு. அதுவும் மழைனால வந்து ஃபுல்லாக ரொம்ப வழுக்குது.
ரொம்ப வழுக்குது.
இங்கே எதுவும் ஸ்டெப்ஸ் மாதிரியுமே எதுவுமே இல்லை. என்ன பேசுற, என்ன பேசுற கியாஷ்? கியாஷ் ஏதோ பேசிட்டு இருக்கான். ஸோ வந்து இங்கே ஃபுல்லாக செம்ம ஸ்லோப்பாக இருக்குது. நடந்து போக முடியல. என்னோட ஸ்லிப்பர்னும் சுத்தமாக க்ரிப்பே இல்லை. கீழே நடந்து போனால் அங்கே ஒரு லேக் இருக்குது. பட் எங்களால் நடந்து போக முடியல. அதனால இங்கேயே நின்றுட்டு அப்படியே வியூ என்ஜாய் பண்ணிட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ் மட்டும் எடுத்துகிட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்ருக்கோம். Karnataka Siri horticulture garden.
வந்து கப்பன் பார்க் தான் வந்திருக்கோம், பெங்களூர்ல இருக்கு.
Cubbon Park அது கர்நாடகா
தெரியலையே, கர்நாடகா பார்க்.
பெங்களூரா?
பார்க்கு ஊட்டியில்
ஊட்டி தான். நவீன் கன்ஃபியூஸ் ஆயிட்டோம், எங்க இருக்கோன்னே தெரியும்.
லால்பாக் கப்பன் பார்க் வந்து பெங்களூர்ல இருக்கு.
நாங்கள் வந்து இப்போ அங்கே இல்லை, நாங்கள் ஊட்டியில் இருக்கிற கர்நாடகா பார்க்கில் இருக்கோம்.
ஊட்டியில இருக்கு. இது வடபழனியில இருக்கு, திருப்பூர் பிரான்ச்.
மழை விட்டு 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 பெஞ்சிட்டே இருக்கு. இந்த கொடையை தூக்கிட்டு அலையிறதே பெரிய பாடாக இருக்கு. மோஸ்ட்டாக இங்கே வந்து பார்க்ஸ் தான் இருக்கே. எல்லாத்துக்குமே வந்து 50 இல்லை 100, 120 அந்த மாதிரி தான் வந்து டிக்கெட் ஃபேராக வந்து இருக்கு.
நக்குறீங்களா?
Code word accepted. Thank you.
நான் ஆயிலேயே செஞ்ச யானை சிலை இல்லையா?
சரி, அது கல்.
கல்லுல பண்ணியிருக்காங்க. அதான் அதுவே பாதி கல்லு போயிடுச்சு.
பிச்சுட்டு போனுங்க. இவனுங்களுக்கு என்ன வேலை? வந்ததுக்கு யானையை பிச்சு போட்டு போனாங்க.
ஆமா.
அது என்கிட்டயே 50 ரூபா வாங்கினேன்.
அது என்ன நவீன், இது ஏதோ இன் ஹவுஸ் கிளாஸ் ஹவுஸ்.
இன் ஹவுஸா? கிளாஸ் ஹவுஸ் அது. படிப்பறிவே இல்லை. சரி,
நான் இன் ஹவுஸ் பிளான்டிங் அப்படின்னு சொல்ல வந்தேன்.
படிடா, ஒழுங்கா படிடா.
மேஸ்.
ஒரு ஃபோர்ட் மாதிரி பண்ணியிருக்காங்க. அப்படியே கிளாஸை கட் பண்ணி.
ஆமா, கிராஸ்லயே வந்து ஃபுல்லா அந்த கட் பண்ணது எல்லாமே சூப்பரா இருக்கு. என்னாச்சு?
ரொம்ப நேரமா தேடுனேன் அந்த லூப்பே.
அது அந்த சைட்ல இருக்கு ஸ்ட்ரெயிட்டா.
எங்க இருக்கு?
காணோமே,
அருள் வந்துச்சா?
தெரியல.
இதோ இருக்கு. வா, இங்க போ.
நீங்க வந்து வரீங்கன்னா, ஏய் இங்க பாரு நவீன், இந்த மாதிரி இடம் இருக்குன்னு.
வா, இதுல போலாம். நீ வா நான் இதுல போலாம். இதுதான் ஹாரி பாட்டர் அண்ட் the ஐயோ வந்துட்டு ட்ரை விசெட் கப்பில் இதுதான் வரும்.
ஏய் சூப்பர்.
அடிச்சா மேலே லைட்டு போகும். அதுக்கப்புறமா வந்து எல்லாரும் ஸ்டார்ட் பண்ணுவோம். சென்டர்ல தான் ட்ரை விசெட் கப் இருக்கும். இந்த மாதிரி இதுல ஒளிஞ்சு ஒளிஞ்சு போய் எடுக்கணும்.
ஏதோ வளர்றான், என்னன்னு எனக்கு சத்தியமா தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க.
அப்படியே ஒரு ஃபோட்டோ எடு. அப்படியே மேஜ் வழியா பூந்து பூந்து அப்படியே வந்துட்டோம். அங்க பாத்தீங்கன்னா நிஞ்சா டர்ட்டில்ஸ்லாம் வச்சிருக்காங்க.
அதுல இருந்து அப்படியே வந்துட்டோம் நாங்க. அது செம்மையா இருந்துச்சு அந்த ஸ்பாட்டு, ரீல்ஸ் எடுக்கிறதுக்கு எல்லாம் வந்துட்டு.
ஆனா
எங்களுக்கு வந்து ரொம்ப தேவைப்பட்ட பிரேக் இது. எங்களுக்கு வந்து
சரி, அதுக்கே உன் பேய் மாதிரி மூஞ்சிது மேரேஜ் பேசு.
ரொம்ப ரொம்ப தேவைப்பட்ட பிரேக் இது. ஏன்னா ஆஃப்டர் இந்த ப்ரெக்னென்சி டெலிவரினா 1.5 இயர்ஸ் கிட்ட எங்களால் ட்ராவலே பண்ண நவீன் ஃப்ரேமே ஒழுங்காக வராது நவீன்.
பாகாய் பாகாய் வாகிறேன், வாகாய் வாகாய் வாகிறேன்.
கையை புடி, அப்போ இது புடி, எனக்கு கை வலிக்குது.
அது சொல்லிட்டு போ.
எங்களுக்கு வந்து இந்த 1 year 1.5 year ட்ராவலே பண்ண முடியாமல் ரொம்ப கடுப்பாக இருந்துச்சு. இப்போ வந்து இந்த ட்ராவல் பண்ண அப்புறமா அப்படியே ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இந்த நேச்சர் இதெல்லாம் வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது. மோரோவர் கியான்ஸுமே வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணான். அவனுக்கு இந்த குளிர் எல்லாம் இருக்க தான் செய்யுது, பட் ஸ்டில் அவனுக்கு தேவையானதை அந்தந்த டைமில் கொடுத்துட்டா ஹீஸ் லைக் இந்த நேச்சர்லாம் பார்த்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான்.
அதான் யாரோ ஃபவுண்டன் போட்டிருக்காங்க.
இங்கே பாருங்க அந்த ஃப்ளவர்ஸு, இந்த லொக்கேஷன் வேற லெவலில் இருக்கு.
இது வந்து எப்படி பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு பைப்லேருந்து அந்த ஃப்ளவர் வந்து வாட்டர் மாதிரி ஃப்ளோ ஆகிற மாதிரி பண்ணியிருக்காங்க.
ஆமாம், அது
அப்படி பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வாட்டர் ஃபால் மாதிரி பண்ணியிருக்காங்க.
இப்படி வந்து நின்று பேசு.
அப்படியே வந்து என்ன பூ தெரியாது பைத்தியக்காரி.
ஓகே.
யாரா?
ஆமாம், இது வந்து ஒரு பைப்ல இருந்து ஒரு வாட்டர் ஃபால் அந்த
பைப்புலேருந்து வாட்டர் ஃபால், ட்ரைனேஜ், உங்கள் வீட்டு ட்ரைனேஜ், அதுலேருந்து சீவேஜ் தண்ணி வருது.
அந்த வியூ பாருங்க. Oh my God.
செம்மையாக இருக்கு. என்ன மழை பெஞ்சிட்டே இருக்கு, அது ஒன்று தான் பிரச்சனை.
ஊட்டி வந்து நல்லா விளையாடுற பசங்க கூட்டின்னு வந்தால் இதுவாக இருக்கும், பெனிஃபிட்டாக இருக்கும், என்ஜாய் பண்ணுவாங்க.
ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க.
பார்க்கு க்ரீனில் விளையாடின்னு இந்த கிளைமேட் நல்லாயிருக்கும்.
மோஸ்ட்டாக கிட்ஸ் தான் பார்த்தோம்ல, எல்லாரையும் நிறைய கிட்ஸ் தான் கூப்பிட்டு வந்திருக்காங்க.
ஆமாம், குட்டி குட்டி பசங்க வரும்.
ஆமாம்
நாங்கள் பேசுனீங்கன்னா பின்னாடியே ஒன்று வருது.
ஆமாம், அங்கே பாருங்க.